கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் சின்னத்தடாகம் அருகே சுவற்றில் ஆம்னி வேன் மோதி ஓட்டுநர் உயிரிழந்தார். அது குறித்த அதிர்ச்சியூட்டும் CCTV காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் நாகராஜ். நாகராஜ், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் சின்ன தடாகம் திருவள்ளுவர் நகர் பகுதியை சேர்ந்தவர் 55 வயதான செல்வராஜ். இவர் வந்து கால் டாக்ஸி வச்சு வண்டி ஓட்டிட்டு வர்றாரு. இந்த நிலையில் வந்து நேற்று பன்னீர்மடையிலிருந்து தடாகம் நோக்கி வந்து கொண்டிருந்த போது வரப்பாளையம் பிரிவு அருகே ஆம்னிமேன் இவர் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே இருந்த சுவர் மேல மோதி மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் அவர் தலையில பலத்த காயமடைந்து உடனடியாக அவரை வந்து சாய்பாபா காலனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையாக சேர்த்தாங்க. இவர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனை கொண்டு போய் சேர்க்கும் போது அங்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இருந்தார். இந்த வீடியோ வைரலாகி இப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் அந்த பகுதியில வந்து வேகத்தடை அமைக்கவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.